மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை முறைகேடாக பயன்படுத்த வாய்ப்பே இல்லை என்றும், ஒருமுறை அழுத்தினால் பாஜகவுக்கு இரண்டு வாக்குகள் விழுவதாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என்றும் உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கேரள மாநிலம் காசர்கோடு மக்களவைத் தொகுதிக்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி பிரமுகர்களின் முன்னிலையில் நேற்று தேர்தல் நடத்தும் அதிகாரிகளால் மாதிரி வாக்குப்பதிவு நடத்தி காண்பிக்கப்பட்டது. அப்போது பாஜகவுக்கு ஒருமுறை வாக்களித்து பரிசோதித்த போது இரண்டு வாக்குகள் பதிவானதாக அங்கிருந்த அரசியல் கட்சி பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். இந்த புகார் குறித்து உடனடியாக விசாரணை நடத்துமாறு உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்திருந்தது. இதுகுறித்து உச்சநீதிமன்றத்தில் இன்று தேர்தல் ஆணையம் பதிலளித்தது. அப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை முறைகேடாக பயன்படுத்த வாய்ப்பே இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் உறுதி செய்யப்பட்ட பிறகே வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்றும், கேரள மாநிலம் காசர்கோட்டில் மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு கூடுதல் வாக்குகள் பதிவான செய்தியில் உண்மை இல்லை என்றும் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளது.